கர்மா என்பதை பற்றிய உங்களது கருத்து என்ன?
கர்மா கர்மான்றது விதை மாதிரி. அதாவது எதை விதைக்கிறோமோ அதைத்தான் நாங்கள் அறுவடையாக பெறலாம். பலா விதையை விதைச்சு போட்டு நாங்கள் மாமரத்தை எதிர்பார்க்க இயலாது. என்னுடைய செயல்கள தாக்கம்தான் நான் அனுபவிக்கிற வாழ்க்கை. இது எல்லாருக்குமே தெரியும். நாங்கள் எதை கொடுக்குறோமோ அதுதான் கிடைக்கும். இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சாலும் ஏன் எங்களுடைய ஒவ்வொருவருடைய செயல்களும் வேறுபடுது? ஒவ்வொரு ஆக்கள் செய்கிற செயல்களுக்குரிய பலன்கள் வேறுபடுது. காரணம் எங்களோட மன வலிமை. எவ்வளவு தூரம் மனதின் சக்தி இருக்குதோ அவ்வளவு தூரம் நாங்கள் செய்கிற செயல்களில் கவனமாக இருப்போம். ஏனெண்டா எனக்கு தெளிவாக தெரியும், தெளிவான புரிந்துணர்வு எனக்கு இருக்கும், நான் கொடுக்கறது தான் எனக்கு கிடைக்கும். இப்போ நான் செய்கிற செயல்கள் தான் என்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்குது. அதைத்தான் பொதுவாக விதி என்று சொல்லுவாங்க. பொதுவாக கேட்பாங்க, இவங்க நல்லது தானே செய்கிறாங்க, இவங்களுக்கே அநியாயம் நடக்குதுன்னு சொல்லி. எங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான். அதாவது நேரடியாக பார்க்கறது இவங்க நல்லதுதான் செய்கிறாங்கன்னு சொல்லி. ஆனால் மறைமுகமாக அவங்க எவ்வளவு தூரம் என்ன செஞ்சாங்களன்னு எங்களுக்கு தெரியாது. கடவுள் ஒருவர் தானே, அவருக்கு எல்லாருக்குமே அப்பா தானே, ஏன் இந்த வேறுபாடு? எல்லாமே நாங்கள் நாங்கள் செய்கிற செயல்களை பொறுத்து தான் இருக்குது. இந்த இந்த நேரம் நாங்கள் இப்போ செய்கிற செயல்களின் பலனை வச்சு நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கிறோம். ஆனால் உண்மையிலேயே நாங்கள் எவ்வளவு தூரம், எவ்வளவு பாதை, எவ்வளவு பிறவிகளை கடந்து வந்திருக்கோம்ன்றது எங்களுக்கு தெரியாது. பிறவிகள்ல எங்களுக்கு நம்பிக்கை இருக்குதோ இல்லையோ, ஆனால் நாங்கள் செய்கிற செயல்களில் நாங்கள் கவனமாக இருக்கணும். அதில் நாங்கள் நம்பிக்கை வைக்கணும். நான் செய்கிறது தான் எனக்கு கிடைக்கும்ட்டு. என்னுடைய வாழ்க்கை வறண்ட வறட்சியான விரக்தியான வாழ்க்கையா இருக்குதுண்டா அதுக்கு நான் மட்டும்தான் பொறுப்பு. நான் செய்த செயல்கள் மட்டும்தான் பொறுப்பு. அது நான் தனியாக செஞ்சிருக்கலாம், இல்லை பல போற பல பேரோட சேர்ந்து செஞ்சிருக்கலாம். எல்லாத்தையும் நான் அனுபவிச்சுத்தான் ஆகணும். ஏனென்றால் இது என்னுடைய வாழ்க்கை, என்னுடைய செயல் என்னுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும்.
வெளியில் உள்ள உணவுகளை விட வீட்டில் தயாரிக்கும் உணவுகள் எவ்வாறு நன்மை பயக்குகின்றன?
இப்போ நாங்கள் வந்து வெளியில சாப்பிடக்கூடாது என்று சொல்ல வரல. ஆனால் நாங்கள் வந்து ஏன் வீட்டில் சமைக்கிற சாப்பாடை வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடணும் என்று சொன்னால், நாங்கள் சாப்பிட்ற சாப்பாடு வந்து எங்களோட உணர்வுகளை பொறுத்து இருக்குது. அதாவது விஞ்ஞான ரீதியாக சொல்லுவாங்க, தொடுகை மூலமாக உணர்வுகள் கடத்தப்படும் என்று சொல்லி. அப்போ எந்த உணர்வுகளோட நாங்கள் சமைக்கிறோமோ அதே உணர்வுகள் தான் அந்த உணவுக்கு போய் சேருது. அதனால தான் பக்தியில கூட நாங்கள் பிரசாதத்தை ரொம்ப விரும்புகிறோம். காரணம், அந்த பிரசாதம் செய்கிற நேரம் எங்களுக்கு கடவுளோட உணர்வு இருக்கும். அதாவது இந்த பிரசாதத்தை நாங்கள் கடவுளுக்கு படைச்சு நாங்கள் சாப்பிட போகிறோம். இப்போ ரொம்ப கவனமாக ரொம்ப பவ்யமாக நாங்கள் அந்த பிரசாதத்தை தயாரிக்கிறதுனால அதை சாப்பிட்றவங்க வந்து வீட்டில் அதே, அதாவது க இப்போ கோயிலில் வந்து அவல் சாப்பிடக்குள்ள அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் வீட்டில் சாப்பிடக்குள்ள அது வந்து ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இங்கே வந்து சமைக்கக்குள்ள வந்து கடவுள்ற உணர்வு, அதாவது கடவுளுக்கு படைக்கிறோம்ன்ற உணர்வு. ஆனால் வீட்டில் வந்து அதை செய்கிற நேரம் வந்து நாங்கள் எந்த உணர்வோட செய்கிறோம்ன்றதுல கவனம் செலுத்துறதில்லை. காரணம் குடும்ப பிரச்சனைகள், இல்லை நாங்கள் ஃபோன் கழிச்சு கொண்டு ஏதாவது செஞ்சு கொண்டு நாங்கள் அலட்சியமாக சமைக்கிறதுனால அந்த உண உணவுண்ட உணர்வை வந்து நாங்கள் சுவைக்க மறக்கிறோம். அந்த உணவுண்ட உணர்வு வந்து எங்களுக்கு போய் சேராதனால தான் எங்களோட நாக்குண்ட ருசிக்காக வேண்டி நாங்கள் வெளியில சாப்பிட்றத தேடுறோம். இப்போ பொதுவாக சொல்லுவாங்க, இந்த ஃபாஸ்ட் வேர்ல்டுல, அதாவது இந்த விரைவான உலகத்துல சமைக்கக்கூட டைம் இல்லைன்னு சொல்லி. ஆனால் எங்களோட அன்றாட வேலைகளை இப்போ வரைக்கும் நாங்கள் செஞ்சு கொண்டு தான் இருக்கோம். நாங்கள் குளிக்கிறோம், அதெல்லாம் நாங்கள் ஸ்கிப் பண்றதில்லை. காரணம் அது எனக்கு அன்றாடம் கட்டாயம் தேவைப்படுது. அதே மாதிரி நாங்கள் வீட்டில் சமைக்கிற நேரம் அந்த உணர்வுகளுக்கு எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறோமோ, நான் என்ன நிலையிலிருந்து சமைக்கிறேனோ அந்த நிலைக்குரிய அந்த உணர்வு எனக்கு போய் சேரும். அதே நேரம் எல்லாருக்குமே, அது தாய்மார்களாக இருக்கட்டும் தந்தைமார்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே அவங்களோட குடும்பம் நல்லா இருக்கணும் என்று தான் யோசிக்கிறேன். ஒரு அம்மா சமைக்கக்குள்ள இது என்னுடைய பிள்ளைக்கு பிடிக்கும், இது என்னுடைய கணவனுக்கு பிடிக்கும் என்று பார்த்து பார்த்து செய்வாங்க. இதே வந்து அவங்களோட கணவன் வந்து இந்த சாப்பாடு நல்லா இல்லைன்னு சொன்னோடனே அந்த அதுல வந்து ஒரு ஏமாற்றம் வருது. அப்ப திரும்பி அவங்க சமைக்கக்குள்ள அந்த ஏமாற்ற உணர்வு தான் அதுல தங்கி இருக்குது. அப்ப என்ன நடக்கும், திரும்பி சாப்பிடக்குள்ள திரும்பி அந்த ஏமாற்ற உணர்வு அந்த கணவனை போய் சேரும். இப்ப என்ன நடந்தாலும் நான் சமைக்கக்குள்ள என்னுடைய உணர்வுல வந்து மாற்றம் உருவாக கூடாது. என்னுடைய உணர்வுகள் எவ்வளவு தூரம் நல்லதா இருக்குதோ, அதாவது டேஸ்டான சாப்பாடை நாங்கள் எவ்வளவு தூரம் முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே மாதிரி என்னுடைய குடும்பத்துக்கும் சரி எனக்கும் சரி நல்ல சாப்பாடை கொடுக்கணும்ன்ற ஒரு வேகமும் விவேகமும் எனக்கு இருக்கணும். அதனால தான் நாங்கள் வீட்டில் சமைக்கிறத ரொம்ப விரும்பணும், ரொம்ப நேசித்து நாங்கள் சமைக்கணும். அந்த நேரத்தில் எங்களோட குடும்பமும் நன்மை அடையும், உண்மையிலேயே நான் எதிர்பார்க்கறதும் எனக்கு கிடைக்கும்.
இப்ப ரேபிட் ஃபயர் கொஸ்டின்ஸ் பார்க்கலாம். இந்த கேள்விகளுக்கு நீங்க உடனடியாக பதில் சொல்லணும். ராஜயோக தியானத்தை எத்தனை வருடங்களாக பயிற்சி செய்கிறீர்கள்?
பதினைந்து வருடங்களாக.
ஆன்மீகத்தை பற்றிய தங்களது கருத்து என்ன?
ஆன்மீக மனபலம்,
பிரம்மா குமாரிகளிடம் தங்களுக்கு பிடித்தது என்ன?
குடும்பம், குடும்பத்தின் உணர்வு.
ராஜயோக தியானத்தின் தனித்துவம் என்ன?
மேன்மையானவர் ஆகுவதற்கான யோகம், ராஜா ஆகுவதற்கான யோகம்.
அமைதி சக்தி என்பது எப்படி உதவுகிறது?
அமைதி சக்தி அன்றாட வாழ்க்கையில் வரும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளை தேர்ந்தெடுப்பதற்கு உதவுகின்றது.